நம்முடைய ஊழ்வினையை பிறவி பயனை ஊழ்வினையை நீக்கி பிறவி பயனை தருகின்ற புண்ணிய பதிகம் இந்த பதிகம். இந்த பதிகத்தினுடைய அர்த்தத்தை ஒருத்தரும் உண்மையா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்களை விட பெரியவர் யாரும் கிடையாது. இந்த பதிகத்துக்கு நான் ஒவ்வொரு பரிக்கும் நான் விளக்கம் சொல்லணும்னா அது சேக்கிழார் பெருமான் தான் அதையெல்லாம் ஞான தெளிவு பாகு போல கொடுத்திருக்கிறார். நம்பியாண்டார் நம்பிகள் இந்த தொகைக்கு வகையாக விரித்தார். அந்த வகையை விரிவாக செய்தவர் சேக்கிழார் பெருமான். இந்த மாதிரி உலகத்துல வேற யாரும் எந்த சமயமும் சொல்லாத பதிகம் இந்த பதிகம். உங்க தலையெழுத்தை மாற்ற வல்லக்கூடிய பதிகம். நீங்கள் சோர்ந்து போய் உட்கார்ந்துருக்கிறீங்களே, இந்த வாழ்க்கையை, துக்கமிக்க வாழ்க்கையை சுமந்து கொண்டு உழல்கின்ற நீங்கள் இதில் இருக்கிற ஒவ்வொரு வரலாறையும் நீங்கள் கதை வடிவமாக, புராண வடிவமாக நீங்கள் படித்தால் கேட்டால் உங்கள் வாழ்வு நிமிர்ந்து நிற்கும். நான் அதைத்தான் சொல்லுகிறேன். திருமுறையை படித்தவர்கள் மண்புழுவாக தொட்டால் சுருங்கக்கூடிய அட்டை பூச்சியாக இருந்தவர்கள் திருமுறையும் சிவபெருமானுடைய கருணையும் அவர்களை ராஜநாகமாக மாற்றும். அது எல்லா இடத்துலையும் வந்து உலகம் முழுக்க அது மிகப்பெரிய இடத்துக்கு எல்லா இடத்துக்கும் போய் சேர்ந்தது. இப்போ செயலிகளில் ஆப்ஸில் நிறைய பேர், ஒரு அன்பர் எனக்கு அனுப்பிச்சார் நேற்றுக்கு சென்னையிலேருந்து. இப்போ சமீப காலமாக இந்த ஒருத்தருடைய பாட்டை இவர்கள் வாயை அசைச்சு பாடுவாங்க. அதுக்கு பேர் டிக்டாக்னு பேர். இப்போ என்னாச்சு தெரியுமா? இப்போ தேவாரத்தில் நான் எங்கெல்லாம் பேசுகிறேனோ இப்போ எல்லா அடியார்களும் அதை இப்போ பண்ணுறாங்க. இப்போ இது நகைச்சுவையே இல்லை, அவர்களால் அந்த உணர்வுனால நான் பேசுவது போல அந்த வார்த்தையை வைத்துக்கொண்டு அவர்கள் செய்கிறார்கள். இப்போ அது மிகப்பெரிய அளவில் ஒரு மணி நேரத்தில் மட்டும் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பேர் அதை பார்த்துருக்கிறாங்க. இது என்ன தெரியுமா? எப்படியாவது போய் சேருது. திருமுறைகள் வளர்ச்சி அறிவியல் வளர்ச்சியை தாண்டி போய் சேருகிறது. எவனுடைய காதுக்காவது போய் சேரணும். யாராவது சிவனை வழிபாடு செய்யணும். இன்னைக்கு சிவபெருமான்னா கசப்பு போல பார்க்குறாங்க. சிவ வழிபாடா? நீங்க வேற ஏதாவது சொல்லுங்க, நான் பெருமாள் கோயிலுக்கு போறேன், திருப்பதிக்கு போறேன், நான் வேற எங்கேயாவது போறேங்க, நீங்க சிவன் வழிபாடு மட்டும் சொல்லாதீங்கன்னு எல்லாரும். ஏன் சிவபெருமான் என்று சொன்னாலே கட்டுப்பாடு.